Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நேற்றையே நான் உங்களுக்கு போட்டிருந்தேன் இந்த இதில் வந்து காரடையான் நோன்பு கொழுக்கட்டையில் வெள்ளை அடை நேற்றுக்கு போட்டாச்சு. இன்றைக்கி வந்து உப்பு அடை போடுறேன். இந்த உப்பு அடைன்றது சுவாமி நைவேத்தியத்துக்கு சில வீடுகளில் போடுவாங்க, சில வீடுகள் பண்ண மாட்டாங்க. எங்கள் வீடுகளில் வெள்ளை அடைகள் மட்டும்தான் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. இது உப்பு அடை என்னத்துக்கு அப்படின்னா, நம்ம நாள் பூரா இப்போ நாளைக்கு சாயங்காலம் தான் வந்து நோன்பு வருது. நாளை காலையிலேருந்து என்ன பண்ணுவோம், பத்தெல்லாம் எதுவும் சாதம் குழம்பு அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இட்லி தோசையெல்லாம் பத்தெல்லாம் சாப்பிடாம காலையில் எதுவும் சாப்பிட மாட்டோம். காஃபி வேணால் ஒரு தடவைக்கு 2 தடவை குடிச்சிக்கலாம். மத்தியானத்துக்கு வந்து ஒரு ரவையோ கோதுமையிலையோ ரவையிலையோ ஏதாவது பத்து இல்லாத ஒரு உப்புமாவோ இல்லை சப்பாத்தியோ ஏதோ பண்ணி சாப்பிடுவோம். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடை மட்டும்தான் சரடு கட்டிண்டு, இந்த நோன்பு நூட்டு சரடு கட்டின்ட்டு இந்த அடைகளை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு படுப்போம். அப்படி படுக்கும்போது என்னாச்சு, இந்த வெள்ளடை வந்து ரொம்ப சாப்பிட முடியாது நம்மளால இல்லைங்களா? அப்போ வந்து இந்த உப்படை வந்து கொஞ்சம் சேர்த்தோம்னா கொஞ்சம் கூட சாப்பிட முடியும், கொஞ்சம் பசியார இருக்கும். அதுக்கோசரம் தான் அந்த என்ன பண்ணுறது, இந்த உப்படை வந்து கூட சேர்த்துருக்காங்க. அதனால தான் அதுவும் பத்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் அந்த உப்படைக்கு உள்ள அரிசியும் வந்து வறுத்துட்டு வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இது எப்படி பண்ணோம், என்னென்ன சாமான்கள் இதுக்கு தேவை அப்படின்றது ரொம்ப பார்க்கலாம். பாருங்க, இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துட்டு பச்சரிசி தாங்க இதுக்கு. பச்சரிசி நல்லா சவக்க வறுத்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த மாவு. இது வந்து ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது வந்து இவ்வளோதான். இது வந்து தாளிக்கிறதுக்கு நமக்கு இவ்வளோ ஐட்டங்கள் தாங்க இங்கே தாளிக்கிறதுக்கு. பெருங்காயம், கருவேப்பிலை வேணா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு இதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சுங்க. எண்ணெய் விட்டுன்ட்டு இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடுகு போட்டிருக்கோம். கடுகு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. ஏன்னா நம்ம வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக எடுத்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறோம். உளுத்தம் பருப்பு எடுத்துட்டு இருக்கோம். இது நல்லா வந்து செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, அப்புறம் வந்து பெருங்காயம், தேங்காய் இதை போட்டிருக்கேன். நல்லா இதாகட்டும், ஃப்ரை ஆகட்டும், பார்க்கலாம். இந்த மிளகா இது எல்லாமே நல்லா சவுந்து போச்சுங்க. சவுந்து போனதுக்கப்புறம் ஒரு டம்ளருக்கு மாவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் இந்த தண்ணி நல்லா தலைக்கிட்டோம். தலைச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வேலைங்க. இந்த தண்ணி நல்லா தெளிச்சு போச்சுங்க. தண்ணி நல்லா தெளிச்சு போச்சு பார்த்தீங்களா? நல்லா தெளிச்சதுக்கப்புறம் இந்த கரண்டி காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த கரண்டி காம்பால் இது வந்து இந்த மாவை கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கலரணும். பாருங்க, அப்படியே கொட்டி நல்லா கலரணும். கலரிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கலரிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இது வந்து நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து வேற ஒரு பாத்திரத்துல இதை மாற்றிடுறேன். மாற்றிட்டா இதே இழுப்ப சட்டிலே கொஞ்சம் தானே, அதனால இதுலேயே அப்படியே தண்ணி வச்சு நான் வச்சு மூடிடுவேன். அதுக்கோசரம் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிட்டு இருக்கேன். பார்க்கலாம், கொஞ்சம் ஆறட்டும் பார்க்கலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து நெய் தடவியாச்சு. நெய் தடவிட்டு அடை ஒன்று ஒன்றா இந்த தண்ணியை ஜலத்தை தொட்டு தொட்டு மெதுவாக பிடிச்சிக்கணுங்க. இழுப்பு சட்டியில் வந்து தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வச்சுட்டு இந்த அடை பாருங்க ஃபுல்லாக வந்து தட்டியாச்சு. இப்போ வந்து இந்த இழுப்பு சட்டியில் இன்னும் ஒரே தட்டு தான் இருக்குது, அதனால இழுப்பு சட்டியிலே எப்படியே வேக வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். இது மேலே வந்து நல்லா இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துல வேகுங்க. வெந்துட்டோம் அது.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த இது வேகட்டங்க. இந்த வேகத்துக்குள்ள நம்ம வந்து இதோட அந்த காரடையான் நோம்புனா என்ன, அது எதுக்கு செய்கிறோம், இது எப்படி வந்தது அப்படின்ற சுருக்கமாக ஒரு சின்ன கதையை பார்க்கலாங்க. போன வருஷமும் நான் இது வந்து சொல்லியிருக்கேன், காரடையான் நோம்பு அன்னைக்கு சொல்லியிருப்பேன். என்னோட வந்து வீடியோவை பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போதான் நாங்கள் பிப்ரவரியில தான் உங்களுக்கு ஆரம்பித்தோம். உடனே வந்து இதில் வந்து மார்ச்சில் அடுத்த மாதம் வந்ததுனால கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால வந்து இப்போ கொஞ்சம் வியூஸும் சப்ஸ்கிரைபரும் கூட இருக்கிறதுனால நியூ சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய வந்திருக்காங்க. அதனால நீங்களும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுனால நான் வந்து அதை வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டது, சில புக்ஸில் நானே படித்தது, அதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். என்னை விட வயசில் பெரியவங்களாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் சொல்கிற கருத்தை விட இன்னும் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் தயவு செய்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மத்ராபுரி அப்படின்னு ஒரு நாடுங்க. அந்த நாட்டில் வந்து அஸ்வபதி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வந்து அழகும் குணமும் நிறைந்த அழகான ஒரு பெண்ணு. அவ பேர் வந்து சாவித்திரி. இவ ஒரு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ரொம்ப அழகாக வளர்ந்துட்டு வரா. வளர்ந்துனோடனே அவளுக்கு வந்து இந்த கல்யாணம் பண்ணுற அந்த பருவத்துக்கு வரா. வந்தோடனே வெளியூரில் நிறைய நாடுகளில் இருக்கிற ராஜாக்கள்லாம் வந்து போட்டி போட்டு நீ நானும் போட்டி போட்டுன்னு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்த்தோன்னா யாருமே சாவித்திரிக்கு வந்து மனசுக்கு பிடிக்கல. சரி, இவங்களும் வந்து பெற்றவங்களும் பெண்ணுக்கு பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு முதல்ல வந்து பிடிக்கட்டும், பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம், பொண்ணுக்கு வந்து மணமகனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னுட்டு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தா அப்படின்னா காட்டுக்கு போகிறாவோ, காடு சுற்றுலா அப்படின்ட்டு காட்டை சுற்றி பார்க்கறதுக்கோசரம் போகிறா. போகும்போது பார்த்தா கண்ணு தெரியாத தன்னோட அப்பா அம்மாவை ஒரு இளைஞன் ஒரு நிமிஷம் கண்ணு தெரியாத தன்னோட அப்பா அம்மாவை ஒரு இளைஞன் வந்து அழகாக பராமரிச்சுட்டு இருந்தான். கம்பீரமும் அழகு நிறைந்தவனாகவும் இருந்தான், குணவானா இருந்தான். அவனை பார்த்த உடனே சாவித்திரிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. தன்னோட வீட்டில் வந்து தன்னோட அப்பா அம்மாட்ட சொல்கிறான், இந்த மாதிரி காட்டில் இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்தேன்னு. உடனே அவர் வந்து ராஜா வந்து யார் என்னன்னு விசாரிக்கிறாரு. விசாரிச்சா அவர் வந்து சாளுவ நாட்டை சேர்ந்தவர், எதிரிகளோட இதால் சதியால் தன்னோட நாடு மக்கள் வீடு எல்லாத்தையும் இழந்து காட்டில் வந்து அப்பா அம்மாவோட வசிச்சுட்டு இருக்காரு இப்போ அப்படின்றது தெரிய வருது. இருந்தாலும் இவருக்கு பொண்ணை கொடுக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தவர் இப்போ தான் பொண்ணு விருப்பப்படுறா, அவரு தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்றா அப்படின்றதுனால சரின்னுட்டு கல்யாணம் மணநாள் நெருங்குது. சரின்ட்டு முகூர்த்த நாள் குறிச்சாங்க. மணநாள் நெருங்குது. நெருங்கும் போது என்ன பண்ணுறாரு, நாரத மகரிஷி வராரு, நாரத முனிவர் வராரு. வந்து சாவித்திரி கூப்பிட்டு, அம்மா உனக்கு திருமணம்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு வர்றாரு. வந்தம்மா நீ வந்து சத்தியவானை கல்யாணம் பண்ணிக்காத, வந்து அவனுக்கு வந்து ஆயுள் வந்து ரொம்ப கம்மி, நீ கல்யாணம் பண்ணிட்ட 100வது நாள் அவன் வந்து இறந்து போயிடுவான், அதனால நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்றாரு. சாவித்திரி என்ன சொல்றா அப்படின்னா, மனசுல ஒரு தடவை ஒருத்தர் நினைச்சாலே அவர் எனக்கு கணவர் மாதிரி தான், அதனால என்ன ஆனாலும் ஒரு நாள் வாழ்ந்தாலும் சரி நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கா. சரி, நீ பிடிவாதமே அவ்வளோ தூரம் சொல்றதுனால நான் ஒரு நோன்பு பற்றி உனக்கு சொல்றேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றாரு. இந்த நோன்பு வந்து நீ இருந்தேன்னா சத்தியவான் உயிரை வந்து நீ உன்னோட புத்திசாலித்தனத்தால இந்த நோம்போட மகிமையாலும் கண்டிப்பாக காப்பாற்றலாம் அப்படின்றாரு. இது என்ன நோம்புனா இந்த காரடையான் நோன்பை பற்றி அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பார்வதியும் பரமசிவனும் இதுல வந்து கைலாசத்துல இருக்கும்போது பார்வதி தேவி விளையாட்டா அவரோட கண்ணை ஒரு அரை செகண்டு மூடுறாங்க. மூடின உடனே பார்த்தா அந்த உலகமே சமிச்சு போயிடுது. பரமசிவன் உலகத்துக்கே படி அளக்குறாரு இல்லையா, பரமசிவன் ஆச்சு. அவர் வந்து கண்ணு கட்டினா இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாம் அப்படியே சமிச்சு, பறவைகள் அப்படியே நின்றுடுது, மரங்கள்லாம் அசையல, கடல்லாம் அலையாட அப்படியே நிற்குது, மனுஷங்கள்லாம் அப்படி அப்படியே நின்றுடுறாங்க. நின்ன உடனே ஸ்தம்பிக்கிறது உலகமே. ஸ்தம்பிச்ச உடனே அவருக்கு வந்து கோபம் வந்து, நீ வந்து உலகத்துக்கே அன்னையா இருந்து அனைத்தும் தெரிஞ்சவ இந்த மாதிரி ஒரு என்னோட கண்ணை மூடலாமா அப்படின்னு சொல்லி அவர் கோபமா இருந்து, நீ வந்து என்னோட இங்க கைலாயத்துல இருக்க வேண்டாம், நீ வந்து பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சபிச்சிடுறாரு. பார்வதி தேவி சபிச்ச உடனே இவர் வந்து அந்த சாபம் நீங்கிறதுக்கு பார்வதி தேவி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, காமாட்சி அம்மனா அவதரிக்கிறாங்க. காமாட்சி அம்மனா வந்து காஞ்சிபுரத்துல அவதரிச்சு அங்கேயே வீட்டிலிருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெபம் பண்ண உடனே இந்த மாசியும் பங்குனியும் அந்த கூடுற நேரம் வந்தது. கூடுற நேரம் வரும்போது அந்த நோன்பை இருந்து சரடு கட்டின்னு நோன்பு இருந்த உடனே மனம் இறங்கி பரமசிவன் வந்து இவரை வந்து பார்வதி தேவி தன்னோட கூட்டின்னு போறாரு. அது மட்டும் இல்லாம என்னோட எப்பவும் இருப்ப, என்னை விட்டு எப்பவுமே நீங்க மாட்ட அப்படின்ற வரத்தையும் அவங்களுக்கு கொடுத்து கூட்டின்னு போறாரு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நோன்பு இது, நீ கண்டிப்பா இந்த நோன்பு இருமா அப்படின்னு சொல்றாரு. சரி ஐயா, அப்படியே ஆகட்டும், இந்த விரதத்தை நான் மேற்கொள்றேன் அப்படின்றாரு. அப்படின்னு உடனே சரின்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ரொம்ப நல்லா நடக்குது. சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடக்குது. கல்யாணத்தை முடிச்சுட்டு தன் கணவன் அவர் காட்டில் வாழும்போது தானும் காட்டில் தான் இருக்கணும்ன்ட்டு போகிறா. போய் தன் கண்ணு தெரியாத மாமனார் மாமியாருக்கு சிஷ்ய பணிவிடைகள்லாம் செஞ்சுட்டு இப்போ நான் சத்தியவானையும் கவனிச்சுட்டு சந்தோஷமாக காட்டில் வாழ்ந்துட்டு வரா. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ராஜா அரண்மனையில் வாழ்ந்த ஒரு மமதியே இல்லாமல் கணவன் இருக்கிறது தான் நமக்கு சொர்க்கம் அப்படின்ற எண்ணத்தோட வாழ்ந்துட்டு வரா. வாழ்ந்துட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அது வாழ்ந்துட்டு இருக்கும்போது தன்னோட கணவரோட அந்த மரண கண்டத்தையும் மனசுல நினச்சிக்கிறா. நினச்சும் போது அவர் சொன்ன அந்த 100வது நாள் கரெக்டாக வருது. அப்போ வந்து மாசியும் பங்குனியும் கூடுற நோன்பு. அந்த நோன்பு வந்து காலையிலேயே ரொம்ப ஸ்ரத்தையாக விரதம் இருந்து அதிகாலையிலேயே எழுந்து விரதத்தை முடிச்சுட்டு சத்தியவான் அன்னைக்கு விறகு வெட்ட புறப்பட்டு போகிறாரு. இல்லை நானும் உங்களோட வரேன் அப்படின்னு அவளும் அன்னைக்கு போகிறா. அவரோட போய் கொஞ்ச நேரம் ஆனவுடனே அவரோட அந்த மரண கண்டம் அவரை நெருங்கி நெஞ்சு பிடிச்சிட்டு நெஞ்சு வலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாவித்திரி மடியிலே விழுந்து மரணம் அடைஞ்சிடுறாரு. மரணம் அடைஞ்ச உடனே இப்போ கொஞ்சம் கூட கலங்காமல் பார்க்கும்போது எதிர்க்க வந்து பாச கயிற்றுல யமதர்மராஜா சத்தியவான் உயிரை பாச கயிற்றுல பிடிச்சின்னு போகிறாரு. பிடிச்சின்னு போனால் இவளும் பின்னோடையே போகிறா. பின்னோடையே போனோடனே நான் உனக்கு தெரியல, நீ யாருமா, என் பின்னாடியே வரைய, நீ யாரு? வந்து என் பேர் சாவித்திரி அப்படின்னு சொல்லி நான் அந்த நாட்டை சேர்ந்தவ அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே என்னோட கணவர் உயிரை நீங்கள் எடுத்துன்னு போகிறீங்க, அதனால நான் அதை விட மாட்டேன், என் கணவர் இல்லாத நான் எப்படி இருக்கிறது இந்த உலகத்தில், என் உயிரையும் சேர்த்து எடுத்துன்னு போங்க அப்படின்னு. அப்படி கிடையாதுமா, உன்னோட ஆயில் ஒன்றும் இருக்குது, உன் கணவர் ஆயில் முடிஞ்சதுனால நான் அவரை எடுத்துன்னு போகிறேன், ஆயில் முடியாமல் யமபுரிக்கு வர முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோன்னே இல்லை நான் வந்து தான் தீருவேன், ஒத்த காலில் நிற்கிறா. என்னொன்னு இது என்னடா இது பெரிய வம்பா போச்சு நமக்கு, கடைசியில் பார்த்தா நம்ம தொழிலுக்கே இதாகிடும் போல இருக்கே அப்படின்னு அவர் வந்து ரொம்ப இதாகி, சரிம்மா உனக்கு என்னதான் வேணும் இப்போ கேளுன்னா, எனக்கு வந்து ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்குறா. என்ன வரமா உனக்கு வேணும் கேளு அப்படின்றார். ஏன் கண்ணு தெரியாத மாமனார் மாமியாருக்கு கண்ணு தெரியணும், இழந்த நாட்டை நாங்கள் திரும்ப பெறணும், இறந்த நாட்டையும் செல்வத்தையும் திரும்ப பெறணும் அப்படின்னு வரம் கேட்குறார். வரம் கேட்டோடனே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. திரும்பவும் பின்னாடியே போறா. ஏம்மா நான் தான் வரம் கொடுத்துட்டேன், என்னம்மா நீ திரும்பவும் என் கூடயே வரியேம்மா, யமபுரி நெருங்கிடுச்சுமா, திரும்பி போமா நீ அப்படின்றாரு. இல்லைங்க இல்லை, அது மட்டும் கொடுத்தா போருமா, என் கணவரோட உயிரை கூட அப்பதான் நான் போவேன்றார். சரி இன்னொரு வரம் உனக்கு தரேம்மா, என்னம்மா வேணும் கேளுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டவுடனே நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், அடுத்தது பார்த்து என்னோட கற்புக்கு களங்கமில்லாத புத்திரனை நான் பெற்றுக்கணும், சந்தோஷமா நான் வாழணும் தீர்க்க சுமங்கலியா அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே அவர் வந்து அப்படியா, அப்புறம் யமதர்புரிக்கு போகிற அவசரத்துலையும் அந்த டைமுக்குள்ள அந்த உயிரை கொண்டு அங்கே சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சத்தியவானோட உயிரை கொண்டு அங்கே சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையிலுமே அவர் இருக்காரு. இருந்தவுடனே அந்த பதட்டத்தில் இவர் என்ன பண்றாரு, அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுறாரு. கொடுத்த உடனே போறாரு. திரும்ப போறார். நீங்க மாட்டி என் புருஷன் உயிரை எடுத்துன்னு போயிட்டு நீ சந்தோஷமா இரு, தீர்க்க சுமங்கலியா இரு, புள்ளக்குட்டி பெற்றுக்கோ அப்படின்னு ஒரு இது சொல்லிட்டு போயிருக்கீங்க. நான் எப்படி வந்து அதெல்லாம் பெற்றுக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, என் புருஷன் இல்லாமல் நான் எப்படி வாழறது அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்ட உடனே அவரு ஆஹா எவ்வளோ ஒரு மதிநுட்பமான ஒரு பெண்ணு நீ, உன்னோட மதிநுட்பத்தை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேம்மா, நல்ல ஒரு இது. இந்த அப்போ தான் வந்து இந்த விரதத்தை பற்றி அவ சொல்கிறா. சொல்லும்பொழுது அவரோட சத்தியவானோட உயிரை வந்து உன்னோட அறிவு திறமையாலும் உன்னோட கற்பையும் நான் பாராட்டி உன்கிட்ட வந்து நான் வந்து சத்தியவானோட உயிரை ஒப்படைக்கிறேன்னு யமதர்ம ராஜா ஒப்படைக்கிறாரு. அவர் உடனே ஒரு திரும்பவும் வந்து எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் வந்து எல்லா பெண்களுக்கும் எந்தெந்த பெண்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிற அத்தனை பேருக்கும் தீர்க்க சுமங்கலித்துவத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறா. இப்போ யமதர்மராஜா சொல்கிறாரு, இந்த மாசியும் பங்குனியும் கூடணும் நேரத்தில் இந்த காரடையான் நோன்பு இருந்து சரடு கட்டிக்கிற அத்தனை பெண்களுக்கும் வந்து எல்லா பெண்களுக்கும் தீர்க்க சுமங்கலி துவம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து அவர் வாழ்த்துறாரு. அதனால் வந்து வெறும் வழக்கம் இல்லாதவங்க கூட இந்த காமாட்சி அம்மன் படத்தையாவது வச்சு அதுக்கு வந்து 2 வெத்தலை பாக்கு படத்தை வச்சு இந்த மாசி பங்குனி இந்த 5:30லேருந்து 6:30 இல்லையா அந்த டைமில் பழக்கம் எல்லாருக்கும் பழக்கம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு இந்த விரதம் இருக்கிறவங்க தான் இந்த வந்து வரத்தை பெறணும்னு கிடையாது. கடவுளோட அருளால் எல்லாருமே தீர்க்க சுமங்கலியாக நல்லபடியாக இருக்கும், அதை பற்றி இல்லை. அப்படி இல்லாதவங்க மனசு உங்களுக்கு இது மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து இந்த விரதம் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது அப்படின்னா காமாட்சி அம்மன் படத்தை வச்சு வெறும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அது கற்பூரம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணி இருந்தாலே உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கடவுள் வந்து அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அப்படியே வந்து செய்யுங்க, அப்படி வீட்டில் செய்யுங்க. காமாட்சி அம்மன் படத்தை வச்சு கண்டிப்பாக வணங்குங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். இழந்த செல்வத்தங்களில் யார் யார் செல்வமெல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கஷ்டம் போகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க, குழந்தைகள்லாம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து வீட்டில் வந்து செல்வம் பெருகும், தரித்திரம் நீங்கும் அப்படின்னு இந்த விரதத்தை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பலனெல்லாம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து இதோட ரீகேப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 டம்ளர் அரிசிக்கு இந்த உப்பு இது வந்து முடிஞ்சிடுது. முடிஞ்ச உடனே இதோட ரீகேப் இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னென்னா 1 டம்ளர் அரிசியை வந்து வறுத்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணிட்டேன். அதே அளவுக்கு சம இது 1 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் தாளித்து அதில் உப்பு போட்டு அது தேவையான அளவு உப்பு போட்டு தேங்காய், பெருங்காயம், அடுத்தது வந்து அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு 1 டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதித்த பிறகு இந்த கரண்டி காம்பாலாம் அந்த அரிசி மாவை கொட்டி கிளறிட்டு அதை வடை மாதிரி தட்டி இட்லி பானையில் வச்சு இதை வேக வச்சு எடுக்கணுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதை எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். போன வருஷம் இதே வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள் நீங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.